மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 21வது வசனமும், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 40-41 வசனமும், 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3-4 வசனமும் வாசிங்கள்.
அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார்.
மூன்றாம் நாளிலே தேவன் அவரை எழுப்பி பிரத்யட்சமாக காணும்படி செய்தார். ஆயினும் எல்லா ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாகும்படி செய்யாமல் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவரோட புசித்து குடித்தவர்களும் தேவனால் முன்பு நியமிக்கப்பட்ட சாட்சிகளும் ஆகிய எங்களுக்கே பிரத்யட்சமாகும்படி செய்தார்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
வாசிக்க கேட்டதான மூன்று வெவ்வேறு வசன பாகங்கள் ஒரே காரியத்தையே குறிக்கிறது. முதலிலே வாசிக்க கேட்டதான வசனமானது ஏதோ எதர்ச்சியாக தற்செயலாக ஒரு மனுஷனை பிடித்து அடித்து கொன்று புதைத்து ஏதோ எதர்ச்சியாக அந்த மனிதன் உயிர்த்தெழுந்ததான ஒரு காரியம் கிடையாது. தனக்கு நேரிட இருக்கிறதான எல்லா காரியங்களையும் முன்னறிவித்த ஆண்டவராகிய JESUS CHRIST அதை நடக்கிறதுக்கு முன்பாகவே வெளியரங்கமாகவே வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். கொலை செய்யப்பட வேண்டியது இருக்கிறது, ஆனால் அதோடு எல்லாமே முடிந்து விடப் போவதில்லை, மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழப் போகிறேன். அநேகர் அநேக காரியங்களை சொல்லுவார்கள், ஆனால் அவைகள் அவர்கள் சொல்லுகிறதுக்கு ஏற்றபடி நடந்து நிறைவேறுமா என்றால் அநேக காரியங்கள் நிறைவேறினது கிடையாது. ஆனால் இரண்டாவது பாகம் என்ன சொல்லுகிறது? அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், அதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சாட்சி கொடுக்கக்கூடியதான ஜனங்கள், கண்ணார கண்டு சாட்சி கொடுக்கக்கூடியதான ஜனங்கள். சரி, அவர் முதலிலே முன்னறிவித்தார், அது உண்மையாயிருந்தது. அவர் சொன்ன பிரகாரமாகவே உயிர்த்தெழுந்தார், நாங்கள் கண்டோம். சரி, அதன் பிறகு என்ன? அதன் பிறகு என்ன? அழியாததும் ஒழியாததும் மாசற்றதுமான சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை நமக்குள் உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
என்ன உண்டாயிருக்கிறது? இந்த சம்பவங்களுக்கு பிறகு சாட்சியாக அறிவித்தவர்களுடைய காரியங்களை கேட்டு அறிந்த பிறகு ஜீவனுள்ள ஒரு நம்பிக்கை. அது வரைக்கும் அந்த நம்பிக்கை செத்ததாக இருக்கிறது. பல சந்தேகங்களோடு இருக்கிறோம். ஒருவேளை உயிர்த்தெழுதல் இருக்கலாம், ஒருவேளை இல்லாமலும் இருக்கலாம். அப்படிப்பட்டதான அந்த நம்பிக்கை அசையக்கூடியதாகவே இருக்கிறது. ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டு, இந்த சம்பவத்திற்கு பிறகு ஆண்டவராய் JESUS CHRIST மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த பிறகு எங்களுக்குள்ள என்ன உண்டாயிருக்கிறது? அசைவே இல்லாத அளவுக்கு உறுதியான, திடமான, ஒரு காலமும் ஒழியாதான ஒரு ஜீவனுள்ள, செத்த நம்பிக்கை அல்ல, ஜீவனுள்ள நம்பிக்கை எங்களுக்குள்ள உண்டாயிருக்கிறது என்று. அப்ப முதல் காரியம் முன்னறிவித்தல். ரெண்டாவது காரியம் அவர் சொன்னபடியே செய்தார் என்பதை நிரூபிக்கக்கூடியதான சாட்சிகளுடைய வாக்கியம். மூன்றாவது, இப்பொழுது இருக்கக்கூடியதாக நமக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று.